ஓடியா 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 ஓடியா. கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா, கண்ணால கண்டபடி கட்டிப்பூடிடா. ஆ C C C C C C ஆ.
ஏய் என்னையா?
இதோட பப்பனுக்கு
இப்ப என்ன பண்ண?
என்ன பண்ணனா என்ன நடந்துன்னு உனக்கு தெரியலையா?
என் மகளை ஏய் தெரியலையா?
கண்ணை முழிச்சு பார்க்க சொல்லியா?
ஏய் என் மகளை அந்த குத்து குத்துன
யாரு நானா குத்துனே? உன் மக ஓட்டி என்னைய குத்துற?
கபோதி.
எரும மாடு, குருட்டு எருமை. அவ குத்திக்கிட்டு கிடக்கிற என்னைய போட்டு சொல்லிக்கிட்டு கிடக்கு. ஐயோ ஐயோ, இப்படி இருந்தா தொழிலுக்கு நல்லா இருக்கு, நறுக்கு சுருக்குன்னு. வாங்க வணக்கம்.
வாங்க வணக்கம்.
என்னடா பஞ்சாரத்தை கவித்த மாதிரி
பல குஞ்சு அடைச்சி வச்சிருக்கேன்.
பல குஞ்சு அடைச்சு வச்சிருக்கியா? அடைச்சிருக்கியா இல்லை அடைக்க போறியா?
அடைச்சி வச்சு அம்பிட்டு குளிஞ்சு செத்து போச்சு.
இதுக்குள்ள போனா அப்புறம் சாகாம என்ன பண்ண? 500 ஏக்கர் வாங்கி வச்சாலும் பூரா அதுல போயிடும்.
ஆமாம், நான் உள்ள ஃப்ளாட் போட்டு விற்றுக்கிட்டு இருக்கேன் ஏக்கருக்கு.
10 டாடா ஏஸ் வாங்கி விட்டுருப்பேன், ஊர் ஊரா நல்லா தான் கருவை நோண்டிக்கிட்டு தெரியும். பூரா அவ்வளோதான், இதுல போயிடும் அம்புட்டோம்.
ம்
பொம்பளையில எவன் விழுந்தானா பூரா அதுல போயிடும், பூரா இதுல விட்டுட்டு போயிருவேன்.
ம் ம்
அவ்வளோ பெரிய டாடா ஏஸ் தானே, அவ்வளோ பெரிய ஜேசிபி தானே, இவ்வளோ பெரிய காரு தானே, பூரா எப்படி இதுலயே போகுது?
ம் கொண்டு போய் செவுத்துல ஏபிசிடி வரைய வேண்டியதானடா. மூச்சி மோகர கட்டையும் பாரு, ஆம்பளை மோகர அம்புட்டு இதுல போகுதா?
கேபிசிடி இதுல வரைகிறா போத்த முதல்ல. ஏய் இங்க பாரு.
இதுல போ.
ஆமா, அப்புறம் அதுல போகாம எதுல போகுது?
நான் கேட்கறேன், போகுது உயிர் போக போகுதுன்னு தெரிஞ்சா அந்த உயிரை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணணுமா பண்ண வேணாமா?
சரி,
அப்ப நீ காப்பாத்திக்க முயற்சி பண்ணணும்.
என்ன பண்றது?
உண்ட போனாலும் போயிட்டு போகுது, எனக்கு அதை பார்க்கணும்னு நீ வர்றப்ப நான் என்ன பண்ணுவேன்?
அதப்பா நான் கேட்கிறேன், இதெல்லாம் பார்த்தா விடுறதுக்கு மனசு வருமா?
போகத்தான் செய்யும். ஏண்டா
எம்பிட்டு போனாலும் போயிட்டு போகுது, இதுல விட நீங்க பாரு, தொப்புலா இது பணியார சட்டியாடி. இல்லை இது என்ன இது உடம்பு?
என்னடா எங்கடா
நான் கேட்கிறேன், நீ ஜிம்முக்கு முக்கு போறியா?
ஏன் 2 வருஷம் கொரோனாவில் வளர்த்துனது.
எப்படி இப்படி கும்முன்னு வச்சிருக்க? எப்படி சண்டாளி
கொரோனாவில் கொரோனா வளர்ந்துச்சோ இல்லையோ, இது வளர்ந்துருச்சு.
உடம்பா தண்ணி பழமாடி. ஓ ஐயோ, அப்படி வச்சு
உன் வாயில தீய வச்சு கொடுத்த ஏற்கனவே முடியாம கிடக்கிற, பேசாம இருந்து தொல்லட.
முடியாம இதுல கிடக்கிற, முடியாம கிடக்குற.
ஆமா, ஓ வாயில
எங்க பின்னாடி திரும்பிடச்சலாம். இங்க மாதிரி ஏணிப்படி தூக்குன மாதிரி குண்டி எனக்கு தான் குண்டி இருக்கு. சண்டாளி சுத்தமா இல்லாம அடிச்சு வாயில எதிரே போத்த மாதிரி பேச்சு சுத்தம் இல்ல.
அங்க அடிச்சு தகத்திட்டாங்க, இன்னும் இங்க அடிக்கல, அதனால அப்படித்தான் இருக்கு. உன் பேச்சு சுத்தம் இல்ல முத்துராஜ், என்னை பத்தி உனக்கு தெரியாது.
மணிமேகலை, என்னை பத்தி உனக்கு தெரியாது. உன்னைய பத்தி என்னமா தெரிஞ்சுக்கிறேனே?
உன்னைய பத்தி நான் என்னைய தெரிஞ்சுக்கணும், என்னைய பத்தி நீயும் தெரிஞ்சுக்க வேணும்.
என்னைய பத்தி நீ நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. என்னைய பத்தி நீ நிறைய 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 தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
உன்னைய பத்தி நான் நிறைய தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. என்னைய பத்தி நீ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னா அடுத்து என்னைய பத்தி நீ பேசவே மாட்ட.
அப்படி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது இருக்கிற.
அப்படி என்னைய உன்னைய பத்தி தெரிஞ்சுக்கிற அவசியம் மயிறு எனக்கும் கிடையாது.
மயிறு மட்டுமே ஒட்டு மொத்தத்தை தூக்கி கூட்டத்தில் எரிஞ்சு விடுவேன், ஞாபகம் வச்சுக்க முதல்ல.
நீ தூக்கத்துல எரிஞ்சாலும் திரும்ப கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருவாங்க. போயா வேலைய பாரியா.
போத்தா முதல்ல. உன்னைய மாதிரி எத்தனை முறை நாங்க பார்த்திருப்ப.
உன்னைய மாதிரி எத்தனை ஆம்பளை இந்த இடத்துல வச்சு சோழிய முடிச்சிருப்பேன்.
மணிமேகலை இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
இங்க பாரு முத்துராஜ்.
நான் யாருக்கிட்டையும் வம்பு போக மாட்டேன்.
சரி,
வம்பு வழியில வந்துச்சுன்னு வச்சுக்க, அது 90 கிழவியா இருந்தாலும் அதை புடிச்சுக்கிட்டே தொங்குவேன்.
நானும் வம்பு சண்டைக்கு போக மாட்டேன். அப்படி போயிட்டேன்னு வச்சுக்க, எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அந்த ஆம்பளைய நாக்கு தள்ளாம விட மாட்டேன் பாத்துக்க.
சரி, நீனு அதை பிடிச்சிக்கிட்டே சொல்லுவ. ஆத்தி அவ்வளவு பெரிய ஆளா நீனு?
நீ என்ன சாதாரணமா நினைச்சுக்கிட்டியாக்கோ?
சரி அவுக்காத. ஆண் பிள்ளைகள் ஜான் பிள்ளைம்மா. ஆணுக்கு மரியாதை கொடுக்காதுனால எங்க ஜானுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும்.
என்ன உங்களுக்கு மட்டும்தான் ஜானா இருக்கா? பெண் பிள்ளைனாலும் ஜான் பிள்ளைதாயா? எங்களுக்கு மரியாதை கொடுக்கலைனாலும் எங்களுக்கு ஒரு ஜான் இருக்கு, அதுக்கு மரியாதை கொடுங்கயா.
உனக்கு ஒரு சாணு இல்ல, உனக்கு 3 சாணு.
எப்படிடா சொல்ற?
இங்க பாரு, எனக்கு ஒரு சாணு இருக்கா?
ஆமா பாத்துட்டேன்.
அளவு சரியா இருக்கா பாத்துட்டியா? இங்க வா, சும்மா வாடா, சும்மா.
எங்க நீ வா.
சரி இங்க பாரு, இப்ப எனக்கு ஒரு சாணா, இப்போ உனக்கு எவ்வளோன்னா இங்க பாரு, இருமா அளந்து பாக்குறேன்டா.
ஏய்
இப்ப எனக்கு ஒரு சாணோட ரெண்டு போச்சு பாரு.
இதுக்கெல்லாம் காசு கொடுக்கல.
காசு அதுக்கு தான் கொடுக்குறோம். பாரு, ஓ அமைப்பாளர் பக்கத்துல உட்காந்து ஒழுங்கா அது சொல்லுது. ஒரு சாணா இருமா, பாதி பொண்ணு ஆகாது.
ஏய் அளவு மேல வைடா, தொடாம வையே.
தொடாம இப்படி அளத்தாதான் இங்கிட்டு கூட இருக்குல்ல, அதுக்கு தான் அங்க இருந்தே அளந்து போகணும். அளவு இருக்கா? இருங்கங்க மாப்பிள்ளை ஓப்பிள்ளைன்னு இருக்காங்க. அளவு இருக்கா?
சம்பளம் குறையும்.
அப்படி இருக்கா? இப்ப எவ்வளவு இருக்கு? இப்ப மே அளவு எவ்வளவு இருக்கு?
ஏய் என்னடா எரும மாடு, எரும மாடுக்கு பிறந்த எரும மாடு.
இருமா, அளவு அளவு தான் அளந்து பாக்க. ஏன் என்ன?
நான் அத சொல்லலடா, இங்க இருக்கிற ஒரு ஜான் வயித்த சொன்னடா, உன்னைய கொண்டு போவ.
இத சொன்னியா?
நான் என்னடா அளந்துகிட்டு திரியிறேன்டா? இன்ஜினியர் இடம் அளக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்க.
ஏன் என்னம்மா என்னம்மா நீ வேணா அளந்து பாரு, எனக்கு என்ன பிரச்சனை?
மொகர கட்டைய பாரு. அங்க அளந்தா என்ன, அளக்காட்டி என்ன? அங்க இருந்தா உள்ளாடா அளக்க.
ஏன் என்ன அப்படி பேசுற? ஏன் இங்க இல்லைன்னு முடிவு பண்ணாத மணி மேல.
எனக்கு தெரியும், எனக்கு ஒரு ஜான் வயிறு இருக்கு, உனக்கெல்லாம் காய் இஞ்சி தான் இருக்கு.
இதுக்காக உனக்கா போச்சு மாட்டியா தூக்கிட்டு வர முடியும்?
அட ஒரு புளிய மரமாவது வேணாமாடா?
இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணிக்கமா.
நான் எங்கடா யூஸ் பண்றேன், நீ தான்டா யூஸ் பண்ணிக்கிற.
ஏன் யாருங்க
நான் பார்த்து வச்சுட்டு போறேன், நீ திரும்ப வந்து யூஸ் பண்ணிட்டு போற, அவ்வளவுதான்.
உன் பேச்சு சுத்தம் இல்ல. உன்னை கண்டாலே நீ எரிச்சா இருக்குது.
உனைய கட்டா எனக்கு எரிச்சலா இருக்கு.
ஆமா ஆமா. ஐயோ திரும்பிக்க முதல்ல, திரும்பி திரும்பி இருக்க முதல்ல.
என்ன நீ திருப்பியா? ஓ மூஞ்சி பாரு பாரு.
காலையிலே கேட்டி நான் நாடக அமைப்பாளர் கிட்ட யாரு டான்ஸ் கேட்டேன்னு உன்னைய சொன்ன உடனே நல்லா 1000 ரூபாய்க்கு பச்சை மிளகாய் வலு வலுன்னு அரைச்சி இதுல அப்பன மாதிரி.
என்ன என்ன உனக்கு தெரியாது, நீ காலையில தான் கேட்ட. எனக்கு ரசீது போடலே தெரியும்பா யார் யாரை போட்டிருக்காங்கன்னு.
உனக்கு
அப்பவே நினைச்சிட்டேன், வண்டியில ஏறினா இவன் முகரையிலேயே முழிக்க கூடாது தாண்டா நான் குண்டியை திருப்பிட்டு தூங்கிட்டு இருந்தேன்.
ஆத்தாடி குண்டினாலும் சரியான உண்டடி வக்கா மக்கா உனக்கு.
ஏ எங்க குடும்பத்துக்கே அதாயா ஃபேமஸ்.
குண்டியா வகாளி கலவை மிஷினாடி
வேணா நீ ஏறி 2 கிரவுண்டில் விளாண்டுட்டு போவேன்.
சண்டாளி இப்படி வச்சிருக்க.
முகர கட்டைய பாரு. ஏன்டா உனக்கு ஏன்டா பொறாம?
மணி மணி மணி
பொம்பளை பாக்கா தேர் மாதிரி இருக்கணும்டா.
இங்க வர்றா, உனக்கு மாதிரி எனக்கு வரணும்னா என்ன செய்யறது?
ஆ 4 பேத்த விட்டு மண்ணை மேவி விட சொல்றா.
மூடிக்கிட்டு உட்காரு. மண்ண இதுல மேவராக முகரே பரமர. முதல்ல ஆம்பளை கிட்ட எப்படி பேசுன அப்படி பேசு முதல்ல.
ஏ உனக்கு கோவம் வருது ஏன்னு எனக்கு தெரியும்.
ஏன்
4 பேர்னு கம்மியா சொன்னேன்னு தானே உனக்கு கோவம் வருது.
4000 பேரு அப்படி சொல்லு.
மோகர கட்டைய பாரு.
இங்க வாரு, நாடக அமைப்பாளர் புருவத்தை தூக்குறாரு. அடே அப்பா கூடத்தே இருக்கும் போல இருக்கு, அப்படி தூக்குறாரு. நம்மளை பத்தி அவருக்குள்ளே தெரியும். ஆமா சிரிக்காத, சிரிச்சாலும் எனக்கு எரிச்ச மாதிரி இருக்கு.
என்ன கொஞ்சம் கூட ஆம்பளைங்கிறதுக்கு கண்ணியம் கடமை கட்டி என்ன எல்லாத்தையும்
ஏன் எதுக்கு என்னத்துக்கு எதுக்கு கேட்கிறேன்? பொம்பளை ஆம்பளை கிட்ட அடங்கி பேசி பொம்பளை கிட்ட கண்ணியம் கட்டுப்பாட ஓ இதுல இருக்கிறாங்க, எதுல இருக்காங்க?
ஏன்டா வெறி நாய் பிய தின்னாப்புல கத்துற?
அப்படித்தான் பேச. உன்னைய கண்டாலே அப்படித்தான் இருக்கு.
மொத பொம்பளை ஆம்பளை அடங்கி பேசியா?
ஏன் அப்படி அடங்கணும் அவசியம் கிடையாது.
ஏன் எனக்கு அப்படி அடங்கணும்னு அவசியம் கிடையாது.
நீ தாமா ஆம்பளை கிட்ட அடங்கி பேசணும். ஏங்க என்னங்க சொல்லுங்க அப்படின்னு அடங்கி பேசணும் முதல்ல.
பொம்பளை தான் ஆம்பளைட்ட அடங்கணும். நீ அப்படி சொல்லக்கூடாது. என்னம்மா என்னடா என்னடா சொல்றா செல்லம் அப்படின்னு பொம்பளைட்ட அடங்கி பேசுறா.
ஆம்பளை அப்படி பேசுறான்னு உன்னைய சோழியை முடிக்க போறான்னு அர்த்தம்.
பொம்பளை அப்படி பேசுறான்னா உன் முழுசாவே உன்னைய சோழியை முடிக்க போறான்னு அர்த்தம்.
அதை பத்தி நாங்க வருத்தப்பட மாட்டோம்.
அப்படி நாங்களும் வருத்தப்படுற ஆள் கிடையாது.
ஏன் வருத்தப்பட மாட்டியா?
என்னத்துக்கு
சாதிக்க பிறந்தவங்களை ஆம்பளை இருக்க நாங்க தான்.
சாதிக்க வைக்கிறவளே பொம்பளை இருக்க நாங்க தான்.
பெண்களா பிறந்தது வரைக்கும் என்ன சாதிக்க வச்சிருக்கீங்க?
ஆம்பளை எல்லாம் நீங்க பிறந்து என்ன சாதிச்சிட்டீங்க?
நாங்க என்ன நினைச்சோம்னா இப்ப சைக்கிள் ஓட்டுவான், பைக் ஓட்டுவான், வேன் ஓட்டுவான், லாரி ஓட்டுவான், பஸ் ஓட்டுவான், ட்ரெயின் ஓட்டுவான்.
நாங்களும் ஓட்டுவோம் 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 ஓட்டுவோம்.
என்னடி நீ ஓட்டிக்கிட்டு கிடக்குற?
நீ வாயில ஓட்டுற, நான் ஓட்டிட்டு இருக்கேன்.
எத்தனை அத்தனை ஓட்டுற நாங்க உங்களையே நாங்க தானே ஓட்டணும்.
மைத்த புடுங்குன என்னைய நீ ஓட்டி கூட்டிட்டு போயிருவ.
ஏன் ஆமா,
அப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போனோன்னே உன்னைய ஓட்டுவேன், உங்க அப்பா ஓட்டுவேன், அண்ணனை ஓட்டுவேன், தம்பியை ஓட்டுவேன், குடும்பத்தை ஓட்டுவேன், சொந்த பந்தத்தை ஓட்டுவேன், அந்த தெருவில் இருக்கிறவரை ஓட்டி கடைசியில ஊரையே ஓட்டுவேன்.
குடும்பம் விளங்கிரும்.
என்ன
குடும்பம் விளங்கி வெள்ளிக்கிழமை பொங்க வச்சிடறோம்.
ஏன்டா கோவப்படுறீங்க?
உன்னைய மாதிரி பொம்பளைய கட்டி கொண்டு குடும்பத்துல விளக்கேத்துச்சுன்னா ஆத்தா மணிமேகலை வலது காலை எடுத்து வச்சு வந்து விளக்கு ஏத்துன்னு மாமியா சொல்லு.
ஆ
வலது காலத்தான் தூக்கி வச்சு விளக்க பத்த வைப்ப.
ம்
விளக்கு எரியாது, வீடு தீ பிடிச்சிடும்.
ஐயோ, உன்னைய மாதிரி ஆம்பளைய கூட்டிட்டு ஏங்க என்ன தப்பா சொல்லிட்டேன்?
என்ன அப்புறம் எல்லாத்தையும் ஓட்டி வேணுங்கிற?
இப்ப பெண் வீட்டுல இருந்து ஆம்பளைய கூட்டிட்டு போறாங்களா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்களா?
சரி, பொண்ணு வீட்டுல இருந்து
கல்யாணம் பண்ண பிறகு ஒரு பெண்ணை தானே கூட்டிட்டு போறாங்க.
ஆமா.
அப்ப தாய் தகப்பன் சொந்த பந்தம் உற்றார் உறவினர் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பெண்ணா தனிநபரா வர்றான். எதையும் எதிர்த்து நிக்கிற சாதிக்கிற பெண்களை தனியா ஒத்தையா வர்றோம். நாங்க ஒத்தையா இங்க இருந்து வர்றோம்.
அப்படியா?
நீ அங்க 10 பேரோட எனி டைம் எந்த நேரமும் இருப்ப.
அதுக்கு சரி.
அப்ப நீ இப்ப கல்யாணம் பண்ணி என்னை கூட்டிட்டு போறீங்க. உங்க வீட்டுல வயசான உங்க அப்பா அண்ணன் தம்பி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா,
நீங்க வேலைக்கு போயிட்டா அவங்களுக்கு கஞ்சி ஊத்துறது யாரு?
நீங்க தான், நீங்க தான்.
அதான் கொழுந்தனாரு பால் சாப்பிடுங்க, கொழுந்தனாரு.
ஏன் ஏன் மா குழந்தைனாருக்கு வேற எதுவும் கொடுக்க, பாலதையும் கொடுப்பியா?
காலையில எந்திரிச்சோடனே அதானே கொடுக்க முடியும்.
சரி சரி.
இப்ப எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சோனையும்
ஆனா நீ கொடுத்தாலும் மூச்சு முட்டிரும் அம்மா.
குடிச்ச பிறகு மாமனாரும் முடியாம கிடக்குறாரு. அவர் மண்டையை தூக்கி என் மடியில வச்சு,
ஏன் வேற எங்கேயும் வைக்க மாட்டியா? அதுலதான் வைப்பியா?
ஆனா கீழே உட்கார்ந்து மடியில தானே தூக்கி வைக்க முடியும்.
சரி சரி.
அவர் மண்டையை தூக்கி
மண்டையை தூக்கி மடியில வச்சேன்னு இப்படி சொல்லி இதுல கையை காமிச்சு கிடக்குற.
மடி இங்கே தான்டா சொல்லுவாங்க.
சரி சரி சரி
தப்பா ஏன் நீ தப்பாவே புரிஞ்சுக்கிற?
சரி சொல்லு.
சரி, உங்க அப்பா உங்க மாமா உங்க அப்பாவோட இதை தூக்கி இதுல வச்சு
நீ அதே சொல்லிடு, அதுதான் நல்லா இருக்கு.
என்ன எது சொன்னாலும் கோவப்படுற.
சரி மணி, அதே சொல்லிடு. எங்க அப்பா மண்டையை தூக்கி மடியில வச்சு வச்சு
மடியில வச்சு கடைசியில உங்க அப்பாவுக்கு கடைசியா ஒரு தடவை பாலை ஊத்துவேன்.
அதோட அவ்வளவுதான் மண்டையை போட்டுருவாரு.
என்னத்துக்கு
அந்த கடைசி பால் அதுதான். அப்புறம் என்ன?
இந்த மாதிரி உன் குடும்பத்தை ஓட்டுறதுக்கு நான் ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்ல, அத சொல்றேன்.
ஓஹோ,
நீயா ஒத்தால தான் ஓட்டணும், நான் மொத்தாலையும் ஓட்டுவேன்னு சொல்லுவேன்.
சரிம்மா, நல்லா பேசுறீங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
வியாபாரம் பாக்குறேன்.
வியாபாரமா?
ம் ஆப்பம்.
என்ன வியாபாரம்டா? ஆப்பமா?
ம்
நீங்கள் வியாபாரி, நான் வியாபாரி. ஆடி பாடி வியாபாரம் பண்ணலாமா?
என்ன ஆப்பம்னு
காலையில
வியாபாரம் பண்ணுவான். நீங்க வந்து வியாபாரத்துக்கு வந்திருக்கீங்க, நானும் வியாபாரத்துக்கு வந்திருக்கேன் சாய்க்குடிக்கு.
என்ன வியாபாரம்?
நான் வந்து புளியமலை வியாபாரம்.
போ, நம்ப மாட்டேன். பொய்.
என்ன ஏன் என்ன நீ மட்டும் ஆப்பம்னு சொன்ன உடனே நான் நம்பினல்ல.
நான் ஆப்பம்னு சொன்னா நம்பணும், அதுக்கு நான் ஒத்துழைச்சிருவேன்.
சரி,
நீ புளியம்பழங்கிறிய, எங்க போறது?
இருக்குமா?
பொய் சொல்லாத.
இருக்கு.
ஆறுமுகம் மேல அப்பா மேல சத்தியமா இருக்கு.
ஐயோ ஐயோ, அந்த ஆள எதுக்குமா இழுக்கிற?
சரி, கொட்டை எடுத்தாச்சா எடுக்கலையா?
எடுத்து சுத்தமா வச்சிருக்கிறேன் நிஜமாவே. நீ உள்ள
கொட்டை எடுத்துட்டா புழு வச்சிருமேடா.
கொட்டை எடுக்கலைன்னு தாண்டி புழு வைக்கும். நாசமத்து பரவாயில்ல, கொட்டை எடுக்கலைன்னா புழு வைக்கும்.
கொட்டை எடுத்தாலும் புழு வைக்கும்டா.
கொட்டை எடுத்தா புழு வைக்காத. நீ என்ன பொம்பளை?
உனக்கு தெரியல, நான் கொட்டை எடுத்த பழத்தை ஒரு வாரமா வீட்டுல வாங்கி வச்சிருந்தேன்.
ஐயோ,
ஒரு மாசம் இருந்த பழத்துல இருந்து புழு வருது.
அது வேற வளமா இருக்கா? அப்ப அது புளியம்பழமா இருக்காது.
அட புளி குழம்பு வைக்கிற பழம் தானையா?
ஆமா, அது எங்கன கடந்து கொண்டாந்தாங்க தெரியலையா?
அந்த பழம் தாயா?
புழு வச்சத புழு வைக்காதுமா. ஆகையினால நீங்களும் ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி. ஆடி பாடி வியாபாரம் பண்ணலாமா?
எல்லா பழத்துலயும் கொட்டை எடுத்தா புழு வைக்கும்.
ஆமா.
சில பழத்துல கொட்டை எடுக்கலைன்னா புழு வைக்கும். நம்ம பழம்லாம் கொட்டை எடுத்த பிறகு புழு வச்சிரும்.
சரி, வைக்கட்டும் வைக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோஜாப்பு சேலக்காரி,
ரோஜாப்பு சேலக்காரி,
அடி நிக்கட்டுமா போட்டுமா,
நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
அடி உரச நிக்கிற குட்டி குட்டி,
அடி உரசி நிக்கிறே குட்டி குட்டி,
இது நல்ல செவத்த குட்டி,
இது நல்ல செவத்த குட்டி, இப்போதைக்கு செவத்த குட்டி,
இப்பதைக்கு செவத்த குட்டி, காலையில கருத்த குட்டி,
காலையில கருத்த குட்டி, கொழு கொழுன்னு கொளுத்த குட்டி, சைஸான குட்டி, தூதான குட்டி,
கொழு கொழுன்னு கொழுத்த குட்டி, சைஸான குட்டி, தோதான குட்டி, உண்மையிலேயே பப்பனுக்கு ஏத்த குட்டி.
உண்மையிலே பக்கம் இடத்துக்கு ஏத்த குட்டி,
இப்படி பேசினேனே எனக்கு எரிச்ச மசுறு வந்து, இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
இது எங்களுக்கு மட்டும் ஏத்த குட்டி.
ஐயா ஐயா, கடவுள் சத்தியமா சொல்றது, எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
கடவுள் சத்தியமா சொல்ற, இது எங்க நாலு பேத்துக்கு ஏத்த குட்டி.
பொட்டி நொறுங்கி போயிரு, எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
ஓ வாய் கிழிஞ்சு போயிரு, எங்க நாலு பேத்துக்கு ஏத்த குட்டி.
ஏற்கனவே 40 ஏக்கர்ல கிழிஞ்சுதான் கிடக்கு, நீ கிழிக்கிறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
சேர்த்து சேர்த்து 20 கிழிச்சு 60 ஏக்கர் ஆக்கி விட்டுறேன்.